தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா என்னுடைய செல்போன் வந்து தமிழக உளவுத்துறை போலீஸாரால் ஒட்டு கேட்கப்படுது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு ஏங்க அவர் ஒரு காமெடி பீஸ் நியூஸுக்கு வரத்துக்காக ஏதாவது ஒரு முதலிட்டு இருப்பார் அண்ணாமலை பற்றி அவர் ஒரு காமெடி பீஸு வெத்து வேட்டுன்னு சொன்னோன்னு பிரதமருக்கு அது கேட்குது ஏங்க எங்க உண்மையான பிரச்சனை வாங்க அவர் அண்ணாமலை எங்களுக்கு தேவையில்லை ஒண்ணுமே கொடுக்காம வெறுகை வச்சு வெறு வெறு வாயில வடை சுட்டு அந்த வாயை நீங்களே சாப்பிட்டுப்பீங்க நாங்கள் என்ன பண்றது தொடர்ந்து மத்திய சென்னையில் எங்கள் அமைச்சர் திரு பி கே சேகர் பாபு அவர்களும் நாடாளுமன்ற வேட்பாளர் முறையில் நாங்கள் தொடர்ந்து மக்களிடம் வாக்கு சேகரிப்படி இருக்கோம் எங்கு சென்றாலும் மக்கள் பெரும் ஆதரவை திமுகவுக்கு தருகிறார்கள் குறிப்பாக எங்கள் முதல்வர் திரு மு ஸ்டாலின் அவர்கள் கலைஞர் உரிமை தொகை அனைவரும் சென்றடைந்துள்ளது அந் மக் அது மட்டும் இல்லை இந்த மூன்று ஆண்டுகள் தேர்தல் அறிக்கை என்னென்ன எங்கள் தலைவர் சொன்னாரோ அத்தனையும் நிறைவேற்றிருக்கார் அந்த நன்மதிப்பு மக்கள் எங்கள் மீது காட்டுகிறார்கள் அது கண்டிப்பாக வாக்காக மாறி சென்ற முறையை விட இந்த முறை அதிகமான வாக்கு விதல் நாங்கள் வெற்றி பெறுவோம் இதே மனநிலை தான் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறது கண்டிப்பாக தமிழ்நாடு புதுச்சேரி உட்பட நாற்பது இடங்களிலும் திமுக கூட்டணி அமோக வெற்றி பெறும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை என்ன என்னுடைய செல்போன் வந்து தமிழக உளவுத்துறை போலீஸாரால் ஒட்டு கேட்கப்படுது அப்படின்ற ஒரு ஒரு காமெடி குற்றச்சாட்டை நியூஸுக்கு வரதுக்காக ஏதாவது உளறிக்கிட்டே இருப்பார் அவரெல்லாம் சீரியஸாகவே எடுத்தது கிடையாது மத்திய சென்னை பாஜக வேட்பாளர் வினோஜ் பி என்ன சொல்லியிருக்காருன்னா அண்ணன் தயனிமார வெயில் அதிகமாக இருக்கு அவர் போய் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை வச்சிருக்காரு இப்போ தான் அவர் வந்து ஓட்டு கேட்குறாங்க போற இடம் கொடைப்பூச்சின்னு வந்தாங்க எல்லாரும் அவர் பெரிய காமெடி இவரு அதுக்கு அடுத்த காமெடி இவரு உங்களை பத்தி என்ன சொல்லியிருக்காருன்னா துறைமுகம் தொகுதியை அண்ணா அடுத்தது வேற தொகுதி பார்த்துக்கலாம் இந்த துறைமுக தொகுதியில் உடையவே முடியாது அப்படின்னு அவரே என்ன சொன்னார்னா ஒரு நாலு நாளைக்கு முன்னே அவரோட அரசியல் விவரம் தான் வந்து மத்திய சனையில் வந்து வாக்கு வித்தியாசம் அதிகப்படுத்துதுன்னு சொல்லியிருக்காரு நினச்ச மாதிரிலாம் காலையில் ஒன்று பேசுவாங்க நைட்டு ஒன்று பேசுவாங்க ஒரே மொழி ஒரே கொள்கை ஒரே வழி ஒரே பாதை எங்களுடைய பாதை எங்களுடைய மொழி வரும்போது நீங்கள் பேசுகிறதே குறிப்பிட்டு பேசியிருக்காரு அண்ணாமலை யாருன்னு கேட்டிருக்கு திமுக வந்து அவங்க பேசுறதுலாம் அதாவது நான் சொன்னது போல் பிரதமருக்கு காது கேட்காதுன்னு நினைத்தோம் ஒவ்வொரு முறை தமிழ்நாட்டுக்கு எங்கள் எங்கள் முதல்வர் வந்து தமிழ்நாட்டுக்கு நிவாரணம் தாறுகள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு தாருகள் அப்போ காது கேட்கவே இல்லை ஆனால் அண்ணாமலை பற்றி அவர் ஒரு காமெடி பீஸு வெத்து வேட்டுன்னு சொன்னோன்னே பிரதமர் காது கேட்குது ஏங்க எங்கள் உண்மையான பிரச்சனை வாங்க அவர் அண்ணாமலை எங்களுக்கு தேவையில்லை ஆனால் எங்களுக்கு தேவை தமிழ்நாட்டின் வளர்ச்சி தமிழ்நாடு வளர்ச்சிக்காக எங்கள் முதல்வர் தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக வைக்கின்ற கோற்றைகளை இசைகள் கேளுங்கள் கேட்காமல் வெறும் கையை வீசிவிட்டு நீங்கள் வாக்கு கேட்க வருவீர்களே எட்டு முறை வந்து விட்டிருக்கீர்களே எதுக்கு இதுவரைக்கும் எட்டு முறை என்ன செஞ்சிருக்கீங்க தமிழ்நாட்டுக்கு இருக்கா குறிப்பிட்ட வகையிலே இதோ ஒரு திட்டங்களை ஒன்றிய அரசின் மூலமாக தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறா இல்லையே எய்ம்ஸ் காலேஜ் கல்லூர் எய்ம்ஸ் மருத்துவமனை என்ன ஆயிற்று பறக்கும் சாலை திட்டம் என்ன ஆயிற்று ஒண்ணுமே ஏன் சென்னை மெட்ரோ ரயிலுக்கு இரண்டாம் கட்டத்திற்கு ஒரு ரூபாய் எங்கள் முதல்வர் தமிழ்நாட்டின் பங்கை முப்பத்தி நாலாயிரம் கோடியை கொடுத்து இருக்கிறார் நீங்க வெறுவா வெறு நீங்களே சாப்பிட்டுப்பீங்க நாங்க என்ன பண்றது அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்து முதலமைச்சர் முயற்சி நடக்குது திமுக மன்னராட்சி நடக்குது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அது முடிவு எடுக்க வேண்டியது தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் எடப்பாடி இல்லாத எடப்பாடி இல்லாத முடிவு எடுக்க வேண்டியது தான் முடிவு